குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதாவது பஞ்சம் இருக்கும் என்பது பொது விதி. பணம் இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது, நெருப்பால் பாதிப்புகள் ஏற்படும், வறட்சி ஏற்படும். பிரசித்தி பெற்ற மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய லீடர்கள், பெரிய சினிமா ஸ்டார்கள், மியூசிக்கில் இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸில் இருப்பவர்கள், இளம் வயதாக இருந்தாலும் சரி, தேகாரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும், எதிரிகள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் நாடாக இருக்கட்டும், அதே போல் சைனாவாக இருக்கட்டும், அப்படியே ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், அதே போல் வந்து இங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய நேபாளாக இருக்கட்டும், பெரிய இயற்கை சேதங்கள், பெரிய பிரச்சனைகள் இருக்கும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் உள்ள ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு இப்போ வருது. ஏப்ரல் பதினாலுக்கு வந்தாலும் மே மாதம் ஒன்றாம் தேதியே குரு பெயர்ச்சி வருது. ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்களை Temple Xpress நேயர்கள் பார்த்துருப்பாங்க. இப்போ பொது பலனாக பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பது பார்த்திங்கன்னா எல்லாமே ஏப்ரல் பதினாலு, அதாவது தமிழ் புத்தாண்டு என்பது பார்த்திங்கன்னா பிரபவிலிருந்து அக்ஷயம் என்று அறுபது வருடத்துக்கு நம்மளுடைய முன்னோர்கள் கணித்து வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு. ஏதோ தமிழ் புத்தாண்டுன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் நினைக்கிறது மட்டும் தயவுசெய்து விட்டுருங்க. தமிழ் புத்தாண்டு என்பது உலகத்திற்கே சேர்த்து தான் நம்ம முன்னோர்கள் வந்து கணித்திருக்கார்கள். இந்த அறுபது ஆண்டு காலம் திருப்பி திருப்பி வரும். இந்த அறுபது ஆண்டு காலத்திற்கு உண்டான பலனை ஒவ்வொரு ஆண்டும் அது அந்த அந்த ஆண்டுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும் என்பதற்கு தான் அதற்கு உண்டான வெண்பாக்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தைகள் தான் இந்த தமிழ் புத்தாண்டில் இருக்கும். இப்போ நம்ம பேசி கொண்டு இருக்கிறது வந்து இந்த குரோதி வருடம் என்பது முப்பத்தெட்டாவது வருடம், அறுபது வருடத்தில். நம்ம இப்போ பேசி கொண்டிருக்கிறது சோபகிருத வருடம் முப்பத்தி ஏழாவது வருடம். இந்த சோபகிருதம் முடிந்து முப்பத்தெட்டாவதாக குரோதி வருடம் பிறக்கின்றது தான் நம்ம தமிழ் புத்தாண்டாக பார்க்குறோம். அந்த தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஏப்ரல் பதினாலு என்று கணக்கில் கொண்டாலும் சூரியன் மேஷத்துக்கு வருவதை தான் நம்ம முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டாக கணக்கில் கொண்டார்கள். அப்படி சூரியன் மேஷத்துக்கு வருவது பார்த்தீர்கள் என்றால் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு எட்டு இருபத்தாறுக்கு சூரியன் மேடத்துக்கு வருகிறார். எனவே பதிமூணாம் தேதி இரவே தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் ஆரம்பிப்பதாக தான் ஜோதிட சாஸ்திரத்தில் காணப்படுகிறது. ஆனால் பொதுவாக ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டாக கணக்கு கொண்டார்கள். சித்திரையில் ஆரம்பித்து பங்குனி மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாதங்களை நம்ம முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டாக கொண்டுட்டாங்க. அதில் வந்து ஆங்கிலத்தை பார்த்திங்கன்னா ஜனவரியிலேருந்து டிசம்பர். ஸோ சித்திரை என்பது வேறு ஒன்றுமே இல்லை, மேஷத்தில் சூரியன் வரக்கூடிய காலகட்டம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனியோடு முடித்து கொள்வார்கள். இது முடித்து கொள்வது வந்து எப்போ சித்திரைக்கு வருவதோ அந்த காலகட்டம் நம்ம முன்னோர்கள் அது தமிழ் புத்தாண்டாக சிறப்பாக ஆயிரம் ஆண்டுகளாக கொண்டாடுகிறார்கள். அதே தான் பஞ்சாங்கம் கொண்டு வருகிறது. அந்த தமிழ் புத்தாண்டில் கூட அறுபது ஆண்டுகளாக பிரித்து விட்டார்கள். பிரபவ முதல் அக்ஷயம் வரை. அந்த பிரபவம் ஒன்று ஆரம்பித்தால் அக்ஷயம் வந்து அறுபதாவது ஆண்டாக இருக்கும். அந்த அறுபது ஆண்டுகளுக்குள் ஒரு ஒரு ஆண்டாக பார்க்கிறச்சு இப்போ நம்ம முப்பத்தி ஏழாவது ஆண்டாக இருக்கக்கூடிய சோபகிருது வருடத்தில் பேசி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக முப்பத்தெட்டாவது வருடமாக முப்பத்தெட்டாவது ஆக இருக்கக்கூடிய குரோதி வருடத்தில் நாம் உள்ளே நுழைகிறோம் என்பதுதான் தமிழ் புத்தாண்டு. குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதாவது பஞ்சம் இருக்கும் என்பது பொது விதி, மக்கள் கொள்ளையடிப்பார்கள் என்பது அடுத்த விதி. மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா என்ன பிரச்சனை? பணம் இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது. இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். வேலை வாய்ப்பு கஷ்டப்படும். அதே சமயம் சுக்கிரனுடைய வீட்டிற்கு குரு வரக்கூடிய காலகட்டம், அதெல்லாம் கணக்கில் கொண்டு சனி வந்து கும்பத்தில் ஏற்கனவே இருக்கிறார், ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார், கேதுவானவர் எங்கே இருக்கிறார் என்று பார்க்கின்ற சமயத்தில் புதன் வீடான கன்னியில் இருக்கார். கேதுவுக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய அமைப்பு மே ஒன்றாம் தேதியிலிருந்து ஏற்படும். அப்போ என்ன ஆகும்னா ஆன்மீக தேடல் அதிகமாகும். கோயில் இல்லை சாமி இல்லைன்றவங்களே தேடுவாங்க. ஏன்னா மக்களுக்கு அந்த அளவு பிரச்சனைகள் ஏற்படும், நெருப்பால் பாதிப்புகள் ஏற்படும், வறட்சி ஏற்படும், பூகம்பங்கள் எல்லா ஊரையும் நா நாசம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் வந்து வந்து விவசாய பொருள்கள் விலை ஏறும். விவசாயிகளுக்கு அது பலன் இருக்கான்னு எனக்கு தெரியாது, நடுவில் இருக்கிற புரோக்கருங்களுக்கு இருக்கும். ஏன்னா விவசாயத்தினுடைய வீழ்ச்சி ரொம்ப இருக்கும். அதனால் அதை அதை வந்து மீடியேட் பண்ணி புரோக்கரேஜ் பண்ணி மிடில் மேனாக இருக்கக்கூடியவங்களுடைய வளர்ச்சி தான் பிரமிப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது வந்து நெருப்பால் பிரச்சனைகள் காணப்படுகிறது. வேலை வாய்ப்புகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். மருத்துவத்துறையில் பெரிய மாற்றங்கள் வரும். ஏன்னா சுக்கிரன் வீட்டுக்கு குரு வருவதனால் மருத்துவத்துறையில் பெரிய அதிசயங்கள் ஏற்படும். பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்துகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அசுர வீட்டில் குரு வருவதனால் பகை வீட்டுக்கே வரார். அதனால் இப்போ நம்ம போகிறோம், ஒரு பத்திரிக்கை எடுத்துகிட்டு போனால் கூட நமக்கு வேண்டாதவங்க வீட்டில் ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்டு கூட அவங்க காஃபி குடிக்காமல் எப்படி கிளம்ப முடியும்னு தான் பார்ப்போம். ஸோ குரு வந்து ஒரு வருஷம் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரோதி வருடம் இருக்கிறது. இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீர்கள் என்றால் அதாவது வாக்கியத்தின்படி எந்த பயிற்சியும் இல்லை என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் வந்து குரோதி வருடத்தில் நமக்கு என்ன முக்கியமாக பார்க்கணுன்னா சனி சொந்த வீட்டில் இருக்கிறனால நியாயவான், நீதிவான், நீதியை நிலைநிறுத்த பார்ப்பான். தலைவர்களுக்கு பெரிய பாதிப்புகளை காட்டுவான். பிரசித்தி பெற்ற மக்கள் செல்வாக்கு பெற்றவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீகத்தில் கார்ப்பரேட் சாமியார்களெல்லாம் அதீத கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தேக ஆரோக்கியமாக இருக்கட்டும், எதிரிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா மதத்திலும், ஏதோ இந்து மதத்துக்கு மட்டும் கிடையாது. அதே போல் வந்து பிரபலமான தலைவர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், எல்லா முதல்வர்கள், பெரிய லீடர்கள், பெரிய சினிமா ஸ்டார்கள், மியூசிக்கில் இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸில் இருப்பவர்கள், இளம் வயதாக இருந்தாலும் சரி, தேக ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும், எதிரிகள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். அதனால் செக்யூரிட்டிஸ் எல்லாம் டைட்டன் பண்ணி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
செக்யூரிட்டி டைட்டிங் வந்து எல்லாருக்கும் அது முக்கிய தேவை. அதே போல் வந்து மக்கள் பொதுவாக கூடுகின்ற இடங்கள், ரயில்வே இதுகளெல்லாம் ரொம்ப அதிகமான பாதுகாப்புடன் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா என்ன பண்ணுறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு எல்லாமே கிரக கோளாறுகள் காணப்படக்கூடிய அமைப்பு. அதே சமயம் artificial intelligence development, media development, social media டெவலப்மெண்ட்டெல்லாம் வேறு லெவலுக்கு போயிடும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, ட்விட்டருக்கெல்லாம் மாற்றாக வரக்கூடிய காலகட்டமெல்லாம் இருக்குது. மக்கள் அதில் போகக்கூடிய அப்ளிகேஷன், அதே போல் வந்து எப்படி ஃபே வாட்ஸ்அப் இருக்கிறதோ அதுக்கு ஒரு போட்டியாக வேறு ஒரு இது, இதெல்லாம் வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒன்றன் பின் ஒன்றாக டெவலப்மெண்ட் வந்துக்கினே இருக்கும். ஸோ மக்கள் அதிலே தான் இருப்பான். தூக்கத்தை கெடுத்துருவான், தூக்கம் இல்லாதபடி ஆகிடும். எப்பயுமே சோஷியல் மீடியா, எப்பயுமே இந்த வேலை இது, ஏன்னா வேலை வந்து அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பு, ஊதியம் கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பு, மக்களுக்கு எங்கே நிம்மதி கிடைக்கிறதுன்னு தேடும். அதனால தான் திருவண்ணாமலை வந்து பெரிய லெவலுக்கு டெவலப் ஆகும். திருப்பதியோட மூணு மடங்கு திருவண்ணாமலை கிட்ட மக்கள் ஓடுவான். சிவன் தான் எப்பயுமே திக்கற்றவர்களுக்கு சிவன் தான். பெருமாள் கடவுளுக்கு காசு கொடுக்குறதா இருந்தாலும் காசெல்லாம் வேணாம், நிம்மதி வேணும்னு சிவாலயமாக தேட ஆரம்பிப்பான். அதில் முதன்மையான சிவாலயமாக திருவண்ணாமலை வரும். அதே போல் வந்து காசிக்கு தேட ஆரம்பிச்சிருவான் மக்கள். அதே போல் இப்போது வந்து கட்டி முடித்த அயோத்தி ராமருக்கு வந்து படையெடுப்புகள் அதிகமாக இருக்கும். படையெடுப்புனா மக்களுடைய பக்தி படையெடுப்பு. இந்த கோயில்களெல்லாம் பாதுகாப்பை பலப்படுத்தணும். ஏன்னா கோயில்களுக்கெல்லாம் திடீர்னு வெறுப்பு வந்து கோயில் மேலே தொந்தரவு பண்ணுவாங்க. அதே போல் பிரசித்தி பெற்ற நம் மா மாஸ்காக இருந்தாலும், பிரசித்தி பெற்ற சர்ச்சாக இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரோதி வருடம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். விவசாயத்தினுடைய இது வந்து வறட்சிகளால் வந்து குறிப்பாக வந்து நிலநடுக்கங்கள் இந்தியாவிலெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. குஜராத்தில் வந்ததுக்கப்புறம் சரியில்லை. ஆனால் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் நாடாக இருக்கட்டும், அதே போல் சைனாவாக இருக்கட்டும், அப்படியே ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், அதே போல் வந்து இங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய நேபாளாக இருக்கட்டும், பெரிய இயற்கை சேதங்கள், பெரிய பிரச்சனைகள் இருக்கும். இந்தியாவில் வந்து எந்தெந்த இடத்துலலாம் நிலநடுக்கங்கள் ஒரு நூறு வருடத்துக்கு முன்பாக வந்ததோ அந்த நூறு வருடத்துக்கு முன்பாக வந்த இடங்களிலெல்லாம் விழிப்புணர்வுடன் அரசாங்கம் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி தமிழ்நாட்டில் கூட கேரளாவில் கோயம்புத்தூர் கேரளா பார்டர்லலாம் வந்திருக்கு. மலைகள் பொழக்குன்றான், மலைகள் எல்லாம் பிளக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே இவங்க பாதி பொழந்துட்டாங்க, இயற்கை கொஞ்சம் மீதி பொழக்கும். ஸோ இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். எல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கை உபத்திரம் பண்ணுமோ. ஊட்டியில் வந்து நீ பாட்டு கட்டிக்கினே இரு, ஒன்று ஒன்றா எல்லாமே பழுக்குன்னு பொழந்துச்சுன்னா எங்கே போய் கட்டுவ? எல்லாம் உள்ளே தான் போகணும். கொடைக்கானலாக இருக்கட்டும், ஏலகிரியாக இருக்கட்டும், அதே போல் வந்து ஏற்காடாக இருக்கட்டும், எல்லா மலைகளிலும் வந்து இந்த வாட்டியெல்லாம் வந்து வரக்கூடிய சேதங்கள் வந்து நிரந்தரமான ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருப்போம். கடலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள், கடலில் சுற்றி இருக்கிறதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கடல்லேருந்து ஐநூறு மீட்டருக்கு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னா, ஆனால் அதெல்லாம் யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா அது மற்றவங்களுக்கு, ஆனால் இவங்களுக்கு கிடையாது. பணக்காரர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இதெல்லாம் கிடையாது இந்த சட்டத்திட்டம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த இயற்கையவே வந்து அது பண்ணும். ஏன்னா சனி வந்து கும்பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த குரோதி வருடம் வருது. சனி வந்து யாருக்கும் தயவு இல்லை, எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு போயிடுவார். சனி கும்பத்தில் சரி, சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பண்ணிட்டாலும் அடுத்த ரெண்டு வருஷம் பொறுத்து மீனத்துக்கு வராரு, குரு வீட்டில் அப்பாவது நல்லது பண்ணுவாருன்னா குரு வீட்டில் இன்னும் உக்கரமாக இருப்பார். ஸோ தனுசு வீட்டில் இருக்கிறச்ச எப்படி கொரோனா கொடுத்தாரோ, குரு வீட்டில் இருக்கிறச்ச என்னென்ன நோய் கொடுப்பாரோ எல்லாம் தெரியாது. இப்போவே வந்து நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ரிஷப வீட்டில் குரு வரார். ரிஷபத்தின் வந்து அதாவது ரிஷபம் வந்து அசுரகுரு, சுக்கிரனுடைய வீடு. அங்கேயே குரு வர்றச்ச எந்த நோய் இந்த உலகத்துக்கு வரும்னு தெரியாது. ஆனால் வந்தாலும் மருத்துவத்துறையில் முன்னேற்றம் ஏற்படுவது தான் ஆச்சரியம். ரிஷபம் வந்து அசுரனாக இருந்தாலும் அவர் மருத்துவத்துக்கு அதிபதி. அந்த சுக்கிரன் வந்து மருத்துவத்துக்கு அதிபதி. இந்த சுக்கராச்சாரியார் வந்து மருந்துகளுக்கு அதிபதி. எனவே எப்பேற்பட்ட நோய்களுக்கும் மருந்துகள் கிடைப்பது தான் ஒரு தீர்வாக இருக்கட்டும். தெய்வத்தினுடைய பலத்துடன் எல்லா நன்மைகளையும் எல்லா இதையும் வந்து எல்லோரும் பெற வேண்டும் என்பது அந்தந்த மத வழக்கப்படி இருக்கக்கூடிய பூஜைகளையும் புனஸ்காரங்களிலும் நீர்நிலைகளிலிருந்து இயற்கையாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்து கிராம தேவதைகளிலிருந்து எல்லா பூஜைகளும் கண்டினியூஸாக பண்ணி எல்லா தெய்வம் மனமும் குளிர்ந்தால்தான் இந்த பூமி குளிரும். இந்த பூமி குளிர்ந்தால்தான் நாம் குளிர்வோம். இந்த பூமியை எல்லாத்துலேயும் வந்து உஷ்ணமாக்கிட்டே இருந்தால் பூமியும் வெடிக்கும், நம்மளும் மாட்டிக்கொண்டு இருக்க வேண்டிய அமைப்பை தான் இந்த குரோதி வருடம் நமக்கு காட்டுகிறது.
சகலமும் சித்தி பெறும், சகலமும் சித்தி பெறும்.